ஓம் அகத்தீசாய நம. அகத்தியர் அருள் நிதி மைய அருளாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். உலகோர்களின் திருவடியையும் வணங்குகின்றேன். அருளாளர்களே, இன்று ஒரு அருள் நிறைந்த பதிவு பாத பூஜை அப்படின்னு தலைப்பை கொடுத்து நம்ம பேச போறோம். இந்த தலைப்பை பேசுவதற்கு காரணமாக இருந்த ஐயா சித்தர் சிவஹரிஹரன் ஐயா ஒரு பதிவை பார்த்துட்டு இது மாதிரி செய்கிறாங்க, பாத பூஜை பண்ணுறாங்க, ஒரு மனிதருக்கு அர்ச்சனைகள் செய்கிறாங்க, அபிஷேகங்கள் செய்கிறாங்க, தெய்வமாகவே அவங்கள கொண்டாடி ஒரு தெய்வ விக்கிரகத்துக்கு என்ன செய்கிறாங்களோ எல்லாம் செய்து வணக்கம் செலுத்தி அந்த நிகழ்வை காட்டுறாங்க. இது மாதிரி நிகழ்வுகளை பற்றி விவாதிக்கலாமா அப்படின்னு சொல்லும் போது நம்ம எடுத்த ஒரு எண்ண ஓட்ட நிலைகளில் இப்போ அந்த பதிவுகளாக நம்ம கொடுக்குறோம். பாத பூஜை, திருவடி பூஜை அப்படின்னு ரெண்டு இருக்கு. என்னய்யா அது? பாதம் அப்படின்னாக்கா மனிதனுடைய பாதம், திருவடி அப்படின்னாக்கா அடின்னு சொன்னாலும் அது பாதம் தான். திருவடி அப்படின்னு திருவடி திருமூலர் சொல்லியிருப்பார் பாருங்க, திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும். திருவடியினுடைய ஞானத்தை உணர்ந்து விட்டால் அது மனிதனை சிவமாகவே மாற்றி வைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ இது ரெண்டுத்தினுடைய நிலை என்ன? திருவடி பூஜைன்றத நாளைக்கு பார்ப்போம், பாத பூஜை அப்படின்றத இப்ப பார்ப்போம். புறத்தில் செய்வது என்ன, அகத்தில் செய்வது என்ன அப்படின்ட்டு ரெண்டு விதமா நம்ம பார்த்துப்போம். சரி, இந்த பாத பூஜை நிறைய இடத்துல நிறைய பேர் செய்யறாங்க, அதை ஏத்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, சத்திய நிலை என்ன, யார் பாத பூஜை செய்யலாம், யார் பாத பூஜையை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற அந்த ஒரு தெளிவுக்கு பிறகு பாத பூஜை எப்படி செய்யணுன்றத நம்ம விளக்கமாக சொல்லலாம். அப்போ நம்ம கான்செப்ட்ல பாத பூஜை அப்படின்றது முன்னோர்களுடைய வழிமுறையில நம்மளுடைய இந்து கலாச்சாரத்தினுடைய தாத்பரியத்துல அது இருந்திருக்கு. நம்ம குரூப்ல நம்ம போட்டிருக்கோம், ராமபெருமானுக்கு சீடர் ஒருவர் பாத பூஜை செய்யற ஒரு படத்தை நம்ம போட்டிருப்போம். தற்காலத்தில் கூட நிறைய குருமார்களினுடைய பாதத்தை பூஜை செய்கின்ற வழிபாட்டு நெறிமுறைகளை பார்த்திருக்கோம். நம்ம ஓம் சக்தி ஆலயத்தை உருவாக்கி சக்தி வழிபாட்டை உலகம் முழுவதும் ஒரு எளிமையான முறையில பரப்பி ஒரு ஆற்றலையும் அதிகாரத்தையும் பெண்களும் கருவறைக்குள் நுழையலாம் அப்படின்ற ஒரு சத்திய நிலையை ஏற்படுத்தி கொடுத்த பங்காரு அடிகளார் அவர்கள் அதிகமாக பாத பூஜையை ஏற்றுக்குவாங்க. அதனுடைய நிலை, அதனுடைய தன்மை, அதை பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதை பற்றி அப்படின்றத விட எல்லோரும் அது மாதிரி ஏற்றுக்கிறாங்க. அவங்களுடைய வழிமுறையில அந்த பாதத்தை காண்பித்த நிலைகள் நிறைய இருக்கும். பாத பாத பூஜை பற்றி நிறைய இருக்கும். பக்தர்களுடைய வீட்டுக்கு போகும்போது இந்த குருவினுடைய திருவடி பாத பூஜை செய்து அருளை பெறுகின்ற ஒரு நிலை இருக்கு. அப்போ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான் அப்படின்ற மாதிரி தான் நம்மளும் அப்போ சொல்றோம். ஆனால் இது மூட நம்பிக்கை அப்படின்ற அந்த ஒரு குருட்டு நிலையில இல்லாம எப்பேற்பட்ட ஆட்களுக்கு அந்த பாத பூஜை செய்யலாம்ன்றது தான் சத்தியம். நான் குரு, நான் சத்குருன்னு சொல்லிக்கிற எல்லாருக்கும் போய் நம்ம காலை பிடிச்சு நீரால் அபிஷேகம் செய்து, அர்ச்சனை செய்து, ஆரத்தி செய்து, படையல் கொடுத்து அவங்க பாதத்தையே வந்து இறைவனுடைய அருள் நிலையாக எண்ணி கொண்டாடணும் அப்படின்றதுக்கு ஒரு தகுதி வேணும். அப்ப அந்த தகுதி என்ன, அந்த தன்மை என்ன, அப்ப யாரு பாத பூஜை செய்யலாம், யார் பாத பூஜையை ஏத்துக்கலாம், அப்படி செய்யும் போது என்ன தத்துவ நிலைகள் மனிதனுக்கு உணர்த்தப்படுது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். சரி, முதல்ல இந்த பாத பூஜை அப்படின்ற அந்த சடங்கை ஏன் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா, திருமணத்துல இப்போ கூட இந்து கலாச்சாரத்துல வந்து தாய் தந்தைக்கு பாத பூஜை செய்யறது நம்ம இப்பொழுதும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மண்டபத்தில் முறையாக பெரியோர்கள் முன்னிலையில நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தால், ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நடக்காத, காந்தர்வ மணம்னு நடக்காத, பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம், ஒரு புரோகிதரை அழைத்து அங்க சடங்குகள் முறையாக செய்து அந்த திருமணத்தை நடத்துகின்ற பொழுது பாத பூஜை அங்க நடக்கும். ஆமா தானே? ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமாங்க.
ஆமா. அப்போ ஒரு குழந்தை தாய் தந்தைக்கு செய்யலாம், தாய்க்கும் தந்தைக்கும் செய்யலாம், குருவிற்கு செய்யலாம். இந்த நிலைதான். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கின்ற மேலோர்கள், முன்னோர்கள், வயதில் மூத்தவர்கள், அனுபவசாலிகள், அவங்க ஞானியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல வழிமுறையை எடுத்து சொல்லுகின்ற மேலோர்கள், நல்லோர்கள், இவர்களுக்கு செய்யலாம். அதற்கு அவங்க சத்திய நிலையோடு இருக்கின்ற நிலை இருக்கணும். நாம யாரை பார்க்கின்ற பொழுது அன்பின் மிகுதி, அன்பின் வெளிப்பாடு இருக்கிறதோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், பாத பூஜை செய்யலாம்.
கற்றுக் கொடுப்பவரெல்லாம் ஆசிரியர்கள் அல்ல. எவரிடம் நாம் கற்றுக்கொள்கிறோமோ அவரே நமக்கு ஆசிரியர். பெற்றவளும் தாயல்ல, வளர்த்தவளும் தாயல்ல, பாலூட்டியவளும் தாயல்ல, அறிவை அறிவித்தவரே தாய். அந்த அறிவை முழுமையாக கொடுத்தவங்களுக்கு நம்ம செய்யலாம். ஒரு சில குருமார்கள்லாம் இருப்பாங்க, நம்ம போயிட்டு ஐயா ஞானம் அந்த இந்த விஷயம் அப்படின்னா, அதெல்லாம் என்ன, நீ வந்து எவ்வளோ நாளாச்சு, என்ன சர்வீஸ் பண்ணிட்ட, என்ன தொண்டு பண்ணிட்ட, இதெல்லாம் எவ்வளோ பெரிய ரகசியம் தெரியுமா அப்படின்னு. அப்படியே அந்த ரகசியம் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் நம்ம செய்யணும்னு அவசியம் கிடையாது. சத்தியத்தை புலப்படுத்தி கொடுத்த மெய் குருவிற்கு நாம் பாத பூஜை செய்யலாம். சத்தியத்தை சொல்லி இருக்கணும், எதுவுமே சொல்லாத என் காலை கழுவி அர்ச்சனை பண்ணிடு, நான் எல்லாத்தையும் காப்பாத்திருவேன் அப்படின்னாக்கா அது மூடத்தனமான ஒரு பக்தி நெறி அப்படின்றது இருந்துச்சுன்னா கூட, ஞானத்தை காட்டி கொடுக்கலனா கூட, ஞானத்தை உணர்ந்த சத்திய குருவிற்கு நாம் அதை செய்யலாம். உண்மையாகவே அந்த மெய்ப்பொருளின் சத்திய நிலையை, நான் கடவுள் அல்ல, கடவுளே நானாக வந்திருக்கின்றேன்ற அந்த சத்தியத்தை உணர்ந்த ஒரு குருவிற்கு செய்யலாம் பாத பூஜை புறத்தில். அப்போ பிள்ளைகள் தாய் தந்தையருக்கு செய்யலாம், குருமார்களுக்கு செய்யலாம். சரி, எப்ப சார் அதை செய்யலாம் அப்படின்னாக்கா, உனக்கு மனசுல தோணுச்சுன்னா செய்ய வேண்டியதுதான். ராகு காலம், யமகண்டம், இந்த நாள் அந்த நாள் அப்படின்லாம் இல்லை. ஆனா ஒரு வெள்ளிக்கிழமையில் செய்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை ஆராய வேண்டாம், நம்ம சில விஷயங்களை அப்படியே ஏத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை செய்யறது நல்லது, முழுமதி நாளில் செய்வது நல்லது, பௌர்ணமி அன்று செய்யறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, பிறகு குரு பூர்ணிமா அன்று செய்வது சிறப்பு. வருஷத்துல ஒரு தடவை குரு. சரி சார், இந்த நாள்ல தான் செய்யணுமா? திடீர்னு எனக்கு மெய்ஞானத்தை உபதேசித்து தந்த, எனக்கு ஞான பாதையை காட்டி கொடுத்த ஒரு குரு என் வீட்டுக்கு வந்துட்டார், சனிக்கிழமையா இருக்கு சார், செவ்வாய்க்கிழமையா இருக்கு சார், அப்போ வெள்ளிக்கிழமை வரட்டும் வெயிட் பண்ணுங்க குருஜின்னு உட்கார வச்சு பாத பூஜை பண்ணி அனுப்பலாம். அது மாதிரிலாம் வந்தாங்களா? அந்த நேரத்துல நல்ல நேரம் கெட்ட நேரம், ராகு காலம் யமகண்டம் அப்படின்றத பார்க்காத ஒரு மெய்ஞானிக்கு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பண்ணலாம். பார்க்காத ஒரு சீடனும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். அப்படிதான் அது இருக்கணும். நல்ல நேரம் கெட்ட நேரம். அதாவது எக்ஸாம் நான் கேட்பேன் டென்த்து படிக்கும் போதே, நல்ல நேரத்துல கிளம்பி போகணும், நல்ல சகுனங்கள் இருக்கணும் அப்படின்ட்டு. நம்ம வழக்கமா பத்து மணிக்கு எக்ஸாம் நடக்கும். அந்த பத்து மணின்றது எல்லா நாள்லயும் நல்ல நேரமா இருக்குதா? ஒரு சில டேட் கிழமைகள்ல ராகு காலம் யமகண்டம் இது மாதிரி வருது இல்லையா? அப்ப வீட்டுல இருந்து கிளம்பி போகும் போதே நம்ம ராகு காலத்துல யமகண்டத்தை போறோம் இல்லையா? நீ தெய்வ சிந்தனையோடு நீ இயங்கி விட்டால் வேற வேற சூழ்நிலைகள்ல இறைவன் நம்மளை காப்பாற்றுவார். ஒரு ஆப்ரேஷன் நடக்க போகுது, எமர்ஜென்சி, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா காப்பாத்திட்டு இருக்கலாங்கன்னு டாக்டர் சொல்றாரு இல்லையா? அந்த கொஞ்சம் முன்னாடின்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு புரியுதா? கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா, ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்திருந்தா காப்பாத்திட்டு இருக்கலாம். அப்ப நல்ல நேரம் அங்க பாத்துக்கிட்டு இருப்பியா, இருப்பா, நல்ல நேரம் வந்த பிறகு ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போலாம். அது மன எண்ண ஓட்ட நிலைகள்ல தெளிந்த சிந்தனை கொண்ட குருமார்களுக்குத்தான் புரியும். எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். அதுவும் குருவை சந்திக்கின்ற நேரம் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு எந்த விதமான தோஷமும் குற்றமும் கிடையாது. ஏன்னா குருன்றவர் சத்தியத்தை தான் பேச போறாரு. அது மாதிரி ஒரு சத்திய வழியில இருக்கிறவங்களை பார்க்கும் போது நமக்கு நாலு நட்சத்திரம் இதெல்லாம் முன்னாடியே நம்ம பிளான் பண்ணி போறோம்னா குரு ஓரையில போய் பாருங்க, புதன்கிழமையில போங்க, வியாழக்கிழமையில போங்க, வெள்ளிக்கிழமையில போங்க. அது மாதிரி நல்ல நாட்கள், ஹோரையில நல்ல ஹோரைன்னு இருக்குது இல்லையா, பிளான் பண்ணி செய்யறத நீங்க செய்யுங்க. தற்செயலா ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஒரு ஊருக்கு போயிட்டீங்க, ஒரு குரு வராரு, யமகண்டமா இருக்கு, ராகுகாலமா இருக்கு, அதுக்காக இன்னைக்கு நம்ம குருவை பார்க்க கூடாது, அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. அந்த சாஸ்திர சம்பிரதாயம் பஞ்சாங்கத்தை கழுத்திலேயே மாட்டிக்கிட்டு திரியறதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் செல்லுமானாக்க செல்லாது. நான் வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம் ப-, படிச்சுட்டு இருந்தேன், உங்களுக்கே தெரியும். நிறைய விஷயங்கள் நம்ம அதில் செயல்படுத்தி வெளியே கொடுத்துருக்கோம் பதிவுகளாக, அஞ்சாறு பதிவு. கோர்ட்டுக்கு நான் போறேன், அப்போ எனக்கு வந்து படுபட்சி நாள்னு ஒண்ணு இருக்குது. அந்த நாள்ல நானும் கொஞ்சம் ப்ரிப்பேர் இல்லாத போறேன். தெரிஞ்சு போச்சு படுபட்சி நாளா இருக்குது, என்னடா அது இன்னைக்கு போட்டிருக்கிறாங்க, அதுவும் இந்த டைம்ல எனக்கு ஆகாத நேரமா இருக்கு அப்படின்னு. விளங்காது, நான் என்ன காரியத்துக்கு போறேனோ அது உருப்படாதுன்னு இருக்குது அன்னைக்கு. ஆனா நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். அன்னைக்கு நான் ப்ரிப்பரேஷன் இல்லாத போனேன், என்ன கேள்வி கேட்டிருந்தாலும் அன்னைக்கு தடுமாற்றத்தோட போறேன், சோர்வோட இருக்கேன். அன்னைக்கு போனாக்கா ஆப்போசிட் பார்ட்டி வரவே இல்லை. சிக்கலை இறைவன் எப்படி களைஞ்சி வச்சார் பாரு. என்னன்னாக்கா அன்னைக்கு அந்த வேலையே நடக்கல. வேலை நடந்து இருந்தால் சில சூட்சுமமான செயல்நிலைகளை எதிராளி வந்து செயல்படுத்தி இருப்பான். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் அன்னைக்கு நடக்க வேண்டிய நிலைகள் இருக்குது. ஏன்னா குறுக்கு விசாரணை நடக்க வேண்டிய சூழல் அது. அன்னைக்கு வரல அப்படின்னு சொல்லும் போது தள்ளி போயிடுச்சு இல்லையா, வேற நாள்ல தள்ளி போடுறாங்க. அன்னைக்கு எனக்கு நாள் நல்லா இருக்கு. அப்போ அன்னைக்கு படுபட்சியினுடைய நாள், என் வேலை ஆகலை, அதோட நின்னுச்சே தவிர அந்த வேலை சிக்கலாக நடக்கின்ற சூழலை இறைவன் எனக்கு உருவாக்கி தரவில்லை. எவ்வளோ அற்புதம் பாருங்க. நீ நினைக்காதயா அன்னைக்கு வந்து நேரம் சரியில்லை, படுபட்சியா இருக்குது, ராகு காலமா இருக்குது, யமகண்டமா இருக்குது, இறை அருளும் குருவருளும் இருந்து விட்டால் அவர்கள் கெட்ட நேரத்தில் கூட நன்மையான நிகழ்வுகளை உருவாக்கி தருவார்கள், மகிழ்வார்கள். இது சத்தியம், நான் உணர்ந்ததுனால சொல்றேன். அன்னைக்கு என் மன தவிப்பு எப்படி இருந்துச்சுன்னாக்கா, அப்படியே ஒரு ப்ரிப்பரேஷனோட இன்னைக்கு போய் நமக்கு ஹியரிங் வச்சுட்டாங்களேன்ற ஒரு பதப்படத்து இருந்த அந்த நிலை. ஏன்னா லாஸ்ட் ஹியரிங்ல அவங்க கேட்ட கேள்விகள் எப்படிலாம் நம்மளை குறுக்கு விசாரணை பண்றாங்க அப்படின்ற அந்த சூட்சும நிலைகள் பேசவே விடுறது கிடையாது. இதெல்லாம் ஆம் இல்லை அப்படின்னு தான் பதில் சொல்லணும். சட்டம் அதிகமா பேசக்கூடாது. அப்ப எவ்வளவு நமக்கு அந்த கேள்வியே தப்பா இருந்துச்சுன்னா கூட ஆம் இல்லைன்னு மட்டும் சொல்லணும். இல்லாட்டி அந்த கேள்வி தப்புன்னு நம்ம புரிய வைக்க முயற்சி பண்ணணும். இந்த கேள்வியை கேட்கறதுக்கே உங்களுக்கு வந்து உரிமை இல்லைன்னு நம்ம புரிய வைக்கணும். அப்படி ஒரு சூழல் உருவாகுமா அப்படின்னாக்கா கஷ்டம். சரி, அதை விடுவோம். அப்போ எந்த நாளில் வேண்டுமானாலும் செய்யலாம், தாய்க்கு செய்யலாம், தந்தைக்கு செய்யலாம். இன்னொன்னும் சொல்லியிருக்கிறாங்க, மனைவிமார்கள் கணவன்மார்களுக்கு செய்யலாம். அதை அவங்க சொல்லியிருக்காங்க. பத்தியா எக்ஸ்ட்ரா நடுவுல இவன் ஒரு பிட்டை போட்டுட்டான் அப்படின்ட்டு எங்க வீட்டு அம்மாவும் நினைக்க வேண்டாம், அவங்க அவங்க வீட்டுல இருக்கிறவங்க அம்மாவுங்களும் நினைக்க வேண்டாம். அதை மாதிரி சொல்லியிருக்கிறாங்க முன்னோர்கள் சொன்னதை நான் சொல்றேன்.
நாளைக்கு சத்சங்கம் நல்லபடியா நடக்கணும்.
சரி, அப்போ எங்களுக்கு பண்ணுங்களேன் அப்படின்னாக்கா சரி, ஆஹ் சாரதா தேவி தாயாருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் வழிபாடு செய்தார்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? அது மாதிரி நீங்க ராமகிருஷ்ணரா இருந்தீங்கன்னாக்கா அதையும் செய்யுங்க, தவறு இல்லை இல்லையா? அது செய்யுங்க. ஓகே. இது பாத பூஜை செய்ததினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, முதல்ல அந்த அகங்காரம் அப்படின்றத விடுபடுவதற்கு, எவ்வளவுதான் அறிவில் தெளிவு பெற்றாலும் ஒரு தாய் தந்தைக்கு அவன் பிள்ளை தான். என்னதான் கற்றுக் கொடுத்த ஒரு குரு, ஒரு மேக்ஸ்ல மேக்ஸ் வாத்தியார் கிளாஸ் எடுக்கிறாரு, அவரு ஒரு பையனுக்கு நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்க வச்சிடறாரு. ஆனா அவர் படிச்ச காலத்துல அவர் அறுபது மார்க் தான் எடுத்திருக்கிறாரா, இவன் பிஹெச்டி வரைக்கும் போயிட்டான். அதனால அவரை விட ஒரு பெரிய அப்பா டக்கர்லாம் கிடையாது. அந்த குருவுக்கு பணிவோட இவன் என்ன பண்ணணும், வணக்கம் செலுத்தணும். அந்த பணிவை எடுத்துட்டு வர்றதுக்கு, அந்த அகங்காரத்தை நீக்கிறதுக்கு, ஒரு எளிமையான ஒரு மன ஓர்மை தன்மையை கொண்டுட்டு வர்றதுக்கு தான் இந்த பாத பூஜையை அந்த காலத்துல வச்சாங்க. சரி, குருமார்களுக்கு அரசனே செய்வான் பாத பூஜை. அப்ப பாத்துங்க அந்த பாத பூஜையினுடைய மகத்துவம். இப்ப நம்ம பாக்குறோம், எல்லாம் சடாமுடி வச்சுக்கிட்டு தாடியை வச்சுக்கிட்டு சாமியார் ருத்ராட்சத்தை போட்டுக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு அப்படி உக்காந்துட்டாவே போய் காலில் விழணும். நம்ம விழல்னா கூட வந்து காலில் விழு விழு விழுன்னு பின்னாடி இருக்கிற ரெண்டு மூணு பேர் ஆளுங்களை செட்டப் பண்ணி வச்சு போய் விழுன்னு சொல்றத கூட பரவாயில்ல, சொல்லிட்டு நம்ம விழல்னாக்கா தள்ளியே விட்டுருவாங்க, முதுகு பிடிச்சி விழுடா போடா அப்படின்ட்டு. அது மாதிரி எல்லாம் கூட இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த அன்பு மிகுதி வந்து வெளிப்படணும். ஏன்னா இவர் இவ்வளோ நமக்கு செய்திருக்கார். தாய் தந்தை நமக்கு உடலையும் உயிரையும் கொடுத்தவங்க, ஆசான் குருமார்கள் வந்து நமக்கு அறிவை கொடுத்தவங்க. இது ரெண்டுத்தை வச்சு என்ன பண்ணிடலாம், உலகத்தையே நம்ம வாங்கி விடலாம். அவ்வளவு வல்லமை கொடுத்த அந்த மாதா பிதா குரு, இவங்க மூணு பேர் தான் தெய்வம் அப்படின்றாங்க. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்றாங்க இல்லையா? அது குருவுக்கு பிறகு தெய்வம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேணாம். மாதாவும் தெய்வம் தான், பிதாவும் தெய்வம் தான், குருவும் தெய்வம் தான் அப்படின்ற அந்த சத்தியத்தை நம்ம உணர்ந்துக்கலாம். சரி, எப்படி சார் இந்த பாத பூஜையை செய்யணும் அப்படின்னாக்கா, வீட்டுக்கு வருகின்ற குருமார்கள், இல்லை நாம தாய் தந்தைக்கு செய்ய போறோம், இல்லை மனைவி கணவனுக்கு செய்யறாங்க, இல்லை கணவன்மார்கள் மனைவிக்கு செய்யறாங்க. சரி, முதல்ல ஒரு தாம்பூல தட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தாம்பூல தட்டுல அவர்களை பாதத்தை வைக்க சொல்லிட்டு அமரச் செய்து விடலாம். ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு தாம்பூல தட்டு மேல பாதத்தை எடுத்து வச்சிடலாம். நிக்கிறதுக்கு வலிமை இருக்குது அப்படின்னாக்கா அவங்கள நிக்க வச்சு கூட பாத பூஜை செய்ய வைக்கலாம். உட்கார வச்சு செய்தா இன்னும் சிறப்பு. அவர்கள் ஆஹ் அசௌகரியம் இல்லாம சுகமான ஒரு நிலையில உட்கார்ந்து அதை செய் ஏத்துப்பாங்க. முதல்ல தண்ணீரை கொண்டு சுத்தமாக அவர்களுடைய பாதத்தை கழுவி விட வேண்டும். அப்பவே வந்து உனக்கு எல்லாம் ஆணவம் அகங்காரம் எல்லாம் ஒரு பத்து பேர் எதிரில் அந்த குருவுக்கு நீ தொண்டு செய்கின்ற பொழுது எல்லாம் கழிஞ்சு போயிடும், மொத்தம் போயிடும். நான் ஒண்ணுமே இல்லை, இவ்வளவுதான் நான் அப்படின்ற அந்த உணர்வு வந்துடும். நான் ஒன்றும் இல்லை, எனக்கு மேல எவ்வளோ பேர் இருக்காங்க, ஐயா எவ்வளோ பெரிய உயர்ந்த ஞானத்துல இருக்கிறாங்க, அவர்கள் அவங்க கொடுத்த அறிவு தான் எனக்கு அப்படின்ற அந்த சரணாகதி தத்துவம் அங்க எல்லாருக்கும் எடுத்து சொல்ற ஒரு தாத்பரியமா ஆயிடுது. தண்ணீர்ல கழுவிட்டு அந்த தண்ணியை ரெண்டு ஒரு கிண்ணம் கூட வச்சுக்கிட்டு அதை தண்ணியை எடுத்து ஊத்திடணும். அதுலயே மறுபடியும் மறுபடியும் எல்லா பொருட்களையும் அபிஷேகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சரி, ரெண்டாவது பால்ல அபிஷேகம், பாலை ஊற்றி அபிஷேகம். அதை செய்து முடித்திட்ட பிறகு மறுபடி குங்குமமும் மஞ்சளும் குங்குமமும் பொட்டாக வைத்துவிட்டு தீபதூப ஆராதனை செய்ய வேண்டும். ஊதுபத்தி, கற்பூர ஆரத்தி, இல்லை விளக்கு வச்சு ஆரத்தி எடுக்கிறது, இது மாதிரி அந்த பாதத்திற்கு செய்து விடலாம். மறுபடி சுத்தமான ஜலத்தை கொண்டு அபிஷேகம் செய்துவிட்டு அந்த தண்ணியும் கீழே ஊற்றிட்டு, அந்த தண்ணி எங்கே ஊற்றணும் அப்படின்னாக்கா பாதம் படாத இடத்தில் எங்கேயாவது நம்ம போய் அதை ஊற்றிடலாம். ஒரு துண்டு ஒன்று எடுத்து புதிதாக இன்னொரு தாம்பூலத்தட்டு வச்சு அது மேலே துண்டை போட்டுட்டு அதுக்கு மேலே பாதத்தை வச்சு அந்த காலை நல்லா தூய்மையாக துடைத்து அதை எடுத்துட்டு மறுபடியும் அந்த தாம்பூலத்தட்டில் பாதத்தை வச்சுட்டு சந்தனமும் குங்குமமும் பொட்டாக வைத்து மலரை கொண்டு அர்ச்சனை செய்து நம்ம அந்த பாத பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்ப அப்படியே இன்னும் இளநீரால பன்னீரால அப்படி இப்படி அப்படி இப்படின்னு பெருசா போகணும்னு போதும் போதும் லிஸ்ட்டு ரொம்ப நீட்டா போகுதுன்ற மாதிரிலாம் வேணாம். எளிமையான வழிமுறை. தண்ணீர், பால், மஞ்சள், குங்குமம், சந்தனம், குங்குமம், தீப தூபம், அவ்வளவுதான். கற்கண்டோ ஆஹ் இல்லை பிரசாதங்கள் எதுனா இருந்துச்சுன்னா படைச்சிடலாம். குருமார்கள் ஆணாக இருந்தால் வேட்டி துண்டு, பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு புடவை கொடுத்துடலாம். குருமார்கள் தாய் தந்தைக்கு அது மாதிரி செய்தரலாம், கணவன்மாருக்கு செய்யலாம், மனைவிமாருக்கு செய்யலாம். இது எல்லாம் மெய்ப்பொருளை உணர்ந்தவர்கள். தாய் தந்தைக்கு மெய்ப்பொருள் தெரியணும்னு அவசியம் கிடையாது. அவங்க எப்படின்னா இருக்கட்டும், என்ன நிலையிலன்னா இருக்கட்டும், தாய்க்கு தந்தைக்கு செய்ய வேண்டியது நம் கடமை. புரியுதா? அதுல பாத பூஜைன்றது தாய்க்கும் தந்தைக்கும் செய்ய வேண்டியது நம் கடமை. அதுல வந்து இவங்களுக்கு செய்யலாமா, அவங்களுக்கு செய்யலாமா, இந்த தாய்க்கு செய்யலாமா, அந்த தாய், அவங்க குணத்தை ஆராய்ச்சி செய்யணும்லாம் அவசியம் இல்லை. இந்த பிறவில உனக்கு அவங்க தான் தாய் தந்தை, அவங்க அவங்க கொடுத்தது உடலும் உயிரும் அவங்களுக்கு செய்தலாம். குருமார்களை ஒன்னா நம்ம ஆய்வு செய்யலாம். இவன் மெய்ப்பொருளை உணர்ந்தவனா, சத்தியத்தை உணர்ந்தவனா, இவன்கிட்ட அகம்பாவம் இல்லையா, ஆணவம் இல்லையா, உண்மையாகவே தன் சீடனுக்காக அனைத்து சத்திய நிலைகளும் இயக்கி தருகிறானா, இல்லாட்டி கொடுக்காம கடந்து போயிடுறானா, இதெல்லாம் ஆய்வு செய்துட்டு நம்ம செய்யலாம். குருமார்களை நம்ம ஆய்வு செய்யலாம். அதே மாதிரி குருமார்களும் நம்மை ஆய்வு செய்வார்கள். இவன் தகுதியானவனா, தராதரம் இருக்குதா, இவனுக்கு அந்த அளவுக்கு பக்குவமோ இருக்குதா அப்படின்னு அந்த பணிவு அப்படின்ற அந்த ஒண்ணு இருந்துச்சுனாவே எதையும் வாங்கிடலாம். அன்பு அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த உலகத்தையே வென்றுடலாம். அதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது மாதிரி ஒரு மனதை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு சடங்கு முறையாகத்தான் இதை அந்த காலத்துல கொண்டுட்டு வந்தாங்க. அப்போ அந்த குரு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, பாத பூஜை செய்கின்ற க்ஷணத்துல தன்னுடைய குருவின் நாமத்தையோ இறையின் நாமத்தையோ மனதளவுல ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இப்படி இப்படி வேடிக்கை பார்த்துட்டு எல்லாருக்கும் இப்படி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அங்க அது வந்து சத்தியமே இல்லை. கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்து தன் சீடன் நல்லா இருக்கணும், தன் சீடனுடைய உடல் உயிர் மனம் எல்லாம் மேன்மையா இருக்கணும், அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ வேண்டும்னு அந்த எண்ணத்தை குருவின் திருவடியில அவர் பூஜை செய்யணும். இவர் என்ன செய்யணும்? இந்த சீடர் தன்னுடைய குருவை அகத்தியராகவே பாவனை செய்து ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, அந்தந்த அவர்கள் ஏற்றுக்கொண்ட மானசீக குருமார்கள். ஏன்னா நம்ம அகத்தியரை நம்ம நேரடியா பார்த்ததில்லை, அவர் வாழ்ந்த காலத்துல நம்ம இல்லை, போக மகரிஷியை பார்த்ததில்லை, பட்டினத்தாரை பார்த்ததில்லை, ஜீவசமாதி இதுல பார்த்திருக்கோம், போட்டோவில் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப தற்காலத்தில் வாழ்கின்ற ஒரு குருவை எதிர்காலத்துல இவங்களும் ஜீவசமாதியில போய் உட்கார போறாங்கன்ற சாட்சியை, அதிகாரம், ஆற்றல், பலம் எல்லாம் நிரூபணமாக உங்களுக்கு கிடைக்குதுன்னாக்கா அவங்கள சரணாகடைய அடையிறதுல தப்பே இல்லை.
அது மாதிரி ஒரு அருள்நிலையில இருக்கிறவங்களை நம்ம என்ன பண்ணிடலாம், ஏற்றுக்கொள்ளலாம். எப்படி சார் எனக்கு அது தெரியும் அப்படின்னாக்கா, வாய் அளவில் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றதை விட, ஐயா நேற்று என் கனவுல வந்து இதுக்கு தீர்வு கொடுத்தீங்க, இது மாதிரி எனக்கு சொன்னீங்க அப்படின்னு அந்த உள் உணர்வுல எடுத்துட்டு வந்து சொல்லுகின்ற அருள்நிலையை இறைவன் குருவினுடைய வடிவத்தில் வந்து சில அற்புத அதிசயங்கள் செய்து கொடுத்தா அவங்கள நம்ம ஏத்துக்கிட்டு அவங்களுக்காக நம்ம செய்யலாம். அந்த அளவுக்கு நுணுக்கத்தன்மைக்கு நம்ம போய் அதை செயல்படுத்திக்கணும். இதுதான் வந்து இந்த பாத பூஜை. இந்த பாத பூஜை செய்யறதுனால பணிவு வரும், பொறுமை வரும், தன்னடக்கம் வரும். குருவினுடைய சரணாகதி தத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். எதிர்கால சந்ததியினருக்கும் குருன்னா யாரு, அவர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி பணிஞ்சு இருக்கணும் அப்படின்ற செயல்நிலை தத்துவத்தையே நம்ம, அதாவது வார்த்தையில குருன்னா யார் தெரியுமா, அவர்கிட்ட எப்படி இருக்கணும் தெரியுமா அப்படின்னு வாயால சொல்றதை விட இந்த சடங்கை உட்கார வச்சு பார்க்கின்ற பொழுது அப்போ ஒரு குருவை நம்ம எப்படி மதிக்கணும், ஒரு தாய் தந்தையை எப்படி நம்ம வணங்கணும் அப்படின்ற ஒரு அந்த சடங்கை நாம பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்வதற்கு ஒரு சடங்காக அது செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்து முடிக்கின்ற பொழுது நம்மளுடைய உடலும் சரி, உயிரும் சரி, மனமும் சரி ஓர்நிலைப்பட்டு மேலும் சில உயர்ந்த நிலைகளுக்கு குருவினுடைய வழிகாட்டுதல்னால கிடைக்கின்ற அமைப்பும் இறைவனுடைய தன்மையை நாம் புரிஞ்சு கொள்கின்ற வாய்ப்பும். ஏன்னா குருவருள் இன்றேல் திருவருள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ குரு கிடைச்சிட்டா, நல்ல குரு கிடைச்சிட்டா இறைவனை நம்ம தரிசனம் பண்ணிடலாம். அதனால்தான் தெளிவு குருவின் திருமேனி காண்டல். ஒரு குருவினுடைய உருவத்தை நாம் பார்ப்பதே உயர்ந்தது. தெளிவு, தெளிவு அப்படின்ட்டார். தெளிவு அப்படின்னாவே ஞானம். ஒரு குருவினுடைய உருவத்தை பார்ப்பதே என்னது, அப்படியே நம்ம கூட்டத்துல இருந்தாலும் குருமார்கள் அப்படி பார்க்கிறோம் இல்லையா, அந்த உருவத்தை பார்ப்பதே, அவருடைய வார்த்தையை கேட்டலும் தெளிவு குருவின் திருவாக்கு கேட்டல். அவருடைய வார்த்தையை நம்ம காதால கேட்டாவே, நேரடியா இருக்கிறது கேட்கிறோமோ இல்ல அவர் பேசிட்டு போனது யூடியூப்ல நம்ம கேட்கிறோமோ அதுவும் சரி. தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், அவருடைய நாமத்தை நம்ம எடுத்து சொல்றது. ஓம் அகத்தீசாய நம அப்படின்னு அகத்தியருடைய நாமத்தை சொல்றோம் இல்லையா, அதுவே தெளிவு தரும். தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. நீ நேரடியா பார்க்காம, நேரடியா கேட்காம, நேரடியா நாமத்தை சொல்லாம அமைதியா அமர்ந்து குருவினுடைய உருவத்தை நீ மானசீகமாக நீ நினைத்து கொண்டிருந்தாலே உனக்கு தெளிவு கிடைக்கும் அப்படின்றாங்க திருமூல மகரிஷி. அப்ப அப்பேற்பட்ட குருமார்களுக்கு நாம பாத பூஜை செய்யலாம். தாய்க்கு செய்யலாம், தந்தைக்கு செய்யலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கின்ற முன்னோர்கள், நம்ம மீது அன்பு செலுத்துகின்ற மேலோர்கள் அவர்களுக்கு செய்யலாம். பிறகு குருமார்களுக்கு செய்யலாம். மெய் குருவின் திருவடிக்கு நம்ம செய்யலாம்.
இந்த அளவுல இந்த பதிவை நம்ம நிறைவு செய்துக்கலாம். இதுக்கு பிறகு பாத பூஜை அப்படின்றத கடந்து திருவடி பூஜைன்னு ஒண்ணு இருக்குது. அதுதான் ஞானிகள் சொல்லுகின்ற சத்தியமான பூஜை. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும் அப்படின்ற பாட்டு வருது இல்லையா திருமந்திரத்துல. அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த திருவடின்னா எது? இந்த புறத்துல செய்யறது இல்லை, உண்மையில ஒரு அருள் நிறைந்த திருவடி நம்ம உடம்புல அவரவர்களுக்குள்ள ஒரு திருவடி இருக்கு. அந்த திருவடி எப்படி பூஜை செய்யறதுன்றத அடுத்த பதிவுல நம்ம பார்ப்போம். இதுல எதுனா ஐயங்கள் இருக்கா? சந்தேகங்கள் இருக்கா?
ஐயங்கள் இல்லையா, ஒரு தெளிவு வந்து நம்ம ஐயா சொன்னதை சொல்றோம். ஒரு பதினைஞ்சு வருடங்களுக்கு முன்பு சதுரகிரி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து நீ இல்பதிக்க கர்ம வினையை யாம் வெல்வோம் அப்படின்னார். அதாவது குரு நம்மளோட சேர்ந்து இருக்கும்போது அவர் எந்த இடத்துக்கு மானசீகமாக மனசால போய் சொல்லி சொல்வாரோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிறது. இந்த ஒரு உண்மையை வந்து சமீபத்துல நம்ம குழுமத்துல இருக்கிற சுதர்சன ஐயா அவர்கள் வீட்டுக்கு சென்றிருந்த போது நான் கண்கூடாக கண்டேன். அவங்களுடைய மாதா பிதா ரெண்டு பேருமே வந்து பெட்ரிடன், எழுந்திருக்க முடியல. எல்லா விதமான இதுவும் இவர் பண்ணும்போது உண்மையிலேயே மனதளவில் நெகிழ்ச்சி அடைந்தேன். முதல் முறையாக அந்த மாதிரி ஒரு இதை நான் பார்த்தேன். எந்த விதமான முகசுளிப்பும் இல்லாமல் இன்றளவும் அவங்களுக்கு செய்யறதுக்கு அவர் ஒரு இன்ஜினியர், அந்த தொழிலை விட்டு விட்டு இருக்கிறத வச்சுக்கிட்டு கேட்டரிங் பண்ணிக்கிட்டு பக்கத்துல கொடுத்துக்கிட்டு அந்த நேரத்தை ஒதுக்கிக்கிட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய செயலா நான் கருதினேன். அதை இந்த சபை மூலியமா தெரியப்படுத்துறேன். நன்றிங்கய்யா.
நல்லது நல்லது. வேற யாருன்னா சந்தேகங்கள் இருக்கா? ஒன்பது பேர் இருக்கீங்க, கேள்விகள் கேட்கலாமே யாருன்னா? எல்லாம் மௌனத்திலே இருக்கிறீங்க.
ஐயா ஓம் அகத்தீசாய நம ஐயா.
அகத்தீசாய நம. வணக்கம், சொல்லுங்க ஐயா.
ஐயா, நீங்க ஆரம்பிக்கிறப்ப அடிகளார் ஐயாவை பத்தி ஒரு உதாரணம் சொல்லிதான் ஆரம்பிச்சிட்டீங்க.
ம்.
அவர் நிலையே அவர் நிலையை கொஞ்சம் அந்த நிலையை பத்தி கொஞ்சம் ஒரு சொன்ன விளக்கம் நல்லா இருக்கு.
இதுவே வந்து ஒரு அறியாமை கேள்விதான் இது. அவருடைய நிலையை பத்தி எனக்கு சொல்லுங்க அப்படின்னாக்கா ஒன்னே ஒண்ணுதான் நான் எளிமையா சொல்லணும்னா, வீட்டுல நம்ம ஒரு கல்லை வைத்து வழிபாடு செய்யறோம். அதே நீங்க தெருவுல எடுத்துன்னு போய் வச்சு பாருங்களேன், அந்த தெருவுல இருக்கிறவங்க நீங்க வச்ச அந்த கல்லை எத்தனை பேர் உங்களை ஏத்துக்கிட்டு பரவாயில்லப்பா பிரகாசம் ஐயா அங்க வந்து ஒரு கோயிலை கட்டிட்டா இருப்பான்னு நீங்க வச்சு அந்த சிலையை வந்து ஏத்துக்கிட்டு எத்தனை பேர் வழிபாடு செய்யறதுக்கு வந்துடுறாங்கன்ட்டு நீங்க ஒரு சோதனை தான் செய்து பாருங்களேன்.
ஆனா அந்த பங்காரு அடிகளார் அவர் செய்த அந்த தத்துவத்துல மருவத்தூர் மன்றம் உருவாகி செவ்வாடை அன்பர்கள் தைப்பூச திருநாள்ல மாலை அணிஞ்சு போற அந்த காலத்துல லட்ச லட்சமான மக்களை அவர் ஈர்த்திருக்கிறார் அப்படின்னாக்கா சும்மாவா? அப்ப அவருடைய நிலை என்னவா இருக்கும்? ஒரு சராசரி மனிதனுடைய நிலையிலிருந்து உயர்ந்த மேன்மையான சத்திய நிலையில் தான் அவர் இருந்தார். காசு வாங்குறாங்க, பாத பூஜைக்கு இதை செய்யறாங்க, இவ்வளோ காசு கேட்கறாங்க, அது அதை பத்திலாம் உனக்கு என்ன, உலகோருக்கு என்ன, அதெல்லாம் விடு. அவ்வளவுதான். அத்தனை பேர் ஒன்னே ஒண்ணுதான். இப்ப நீங்களோ நானோ நானோ அடிகளா இருப்பா, பகவதி குட்டி பகவதி அப்படின்ட்டு ஒருத்தன் வந்தான் இல்லையா, குட்டி பகவதின்னு. அது மாதிரி நம்ம குட்டி அடிகளார் அப்படின்னு நீங்க செயல்படுத்தி தான் பாருங்களேன், உங்களால அவ்வளவு மக்களை ஒருநிலைப்படுத்த முடியுதான்னு பாருங்களேன். அப்போ அவருடைய நிலை என்ன, இது ரெண்டு நீங்க அப்படியே மனதளவுல ஒப்பிட்டு நீங்க பாத்தீங்கன்னாவே அவர் நிலைமை என்ன அப்படின்னு நம்மள இருந்து அவர் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். அவ்வளவுதான். புரியுதா? அதை நம்ம அப்படியே பெருசா கதை சொல்லி சாட்சி ஆதாரங்கள் சொல்லி நாம அதை வெளிப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது.
புரியுதுங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
நம்ம வாழ்க்கையோட அவர் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்தாவே அவர் யாருன்னு நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். வேற அவ்வளவுதான். மௌனம். கேள்வி நிறைவு செய்துக்கலாம்.
நிறைவு செய்யலாம் ஐயா.
ஓம் அகத்தீசாய நம. இன்று இந்த சத்சங்கத்தில் கலந்து கொண்ட அருளாளர்கள் அனைவருக்கும் குருவினுடைய அந்த பாதம் எப்பேற்பட்ட வல்லமை பொருந்தியது அப்படின்றத ஆசான் அகத்தீச மகரிஷி அவர்கள் உணர்த்தி அதனுடைய அருள் தன்மையை அவர் வெளிப்படுத்தி கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்தியத்தை பணிந்து வணங்கி பிரார்த்தனையாக கேட்டுக்கிட்டு, இதை விட உயர்ந்த பதிவு ஒண்ணு இருக்கு. இது பாத பூஜை புறத்தில் செய்யறது, அகத்தில் செய்கின்ற திருவடி பூஜைன்னு ஒண்ணு இருக்குது. அதை அடுத்த பதிவுல நம்ம பார்ப்போம். அதையே நம்ம சொல்லிட்டு இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் அகத்தீசாய நம. குருவே சரணம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நன்றிங்க ஐயா.
அகத்தீசன் நன்றி நன்றி அகத்தீசன்.
ஓம் அகத்தீசாய நம ஐயா. நன்றி ஐயா.
அகத்தீசன் நன்றி நன்றி அகத்தீசன்.